வணக்கம். இந்த வீடியோவில் தீபாவளிக்கான ஸ்பெஷல் ரெசிபியான ரிப்பன் பக்கோடா தான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள். இதில் காமிச்சிருக்க மாதிரி மெஷர்மெண்ட்ஸில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா ரெடி பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம். இந்த ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு முதல்ல நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த டம்ளர் அளவுக்கு தான் நான் எல்லாமே மெஷர் பண்ண போகிறேன். அதனால் நீங்கள் எந்த டம்ளர் யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாத்துக்குமே அதே அளவு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு கால் டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரையாக வந்து வாணலியில் ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பொன்னிறமாக வர முடியும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக இதை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த பாசிப்பருப்பு கால் டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த டம்ளர் அளவுக்கு தான் நான் எல்லாமே யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா நைஸாக ட்ரை பவுடராக நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா ட்ரை பவுடராக அரைச்சதுக்கப்புறம் இது மாதிரி நம்ம இதை வந்து நல்லா ஜல்லிக்கணும். நல்லா நைஸான பவுடராக இருக்கணும். இப்போ இது மாதிரி இருந்துச்சுன்னா இதை திருப்பி மிக்சி ஜார்லேயே சேர்த்து நல்லா திருப்பி நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா இது மாதிரி நல்லா பவுடராக வந்திருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இப்போ நான் எந்த டம்ளரில் எடுத்தேனோ அதே டம்ளர் அளவுக்கு தான் நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம எந்த இதில் மாவு நம்ம பிசைய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இதுலேயே நான் கால் டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நம்ம பாசிப்பருப்பு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு தான் இந்த கடலை மாவும் எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஜல்லிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த பாசிப்பருப்பு ரோஸ்ட் பண்ணி மிக்சியில் அரைச்சிருந்தோம்ல, அதையும் இப்போ அதே கால் டம்ளர் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுலேயே நம்ம இதில் பெருங்காயத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இந்த ரிப்பன் பக்கோடாவுக்கு தேவையான அளவு நம்ம காரம் வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துருக்கேங்க. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். காரமும் உப்பும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதிலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா பிசைகிறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம பிசைகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் இப்போ பிசைய போகிறேன். மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி செஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றும் போது ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பதமாக இருக்கக்கூடாது. இப்போ பாருங்களேன், மாவோட பதம் வந்து நல்லா கரெக்டாக இருக்குது.
இப்போ நம்ம இதில் கையில் இப்படி எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப சாஃப்டாக நம்மளுக்கு உள்ளே போகுது இல்லை, அந்த விரல் வந்து நம்ம இப்படி செய்யும்போது அது மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப கெட்டி பதமாகவும் இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் முறுக்கு வறுக்கிறதுக்கான எண்ணெயை ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா சூடான எண்ணெயை இப்போ ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவில் ஒரு சின்னதாக குழி மாதிரி போட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கையில் படாமல் பத்திரமா செய்யுங்க. இப்போ அந்த சைடு இருக்க மாவை இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. கையில் எண்ணெய் படாத மாதிரி பார்த்து பொறுமையாக செய்யுங்க. இப்போ இது மாதிரி எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரிப்பன் பக்கோடாக்கான மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடா செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பதம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எந்த இதில் ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோமோ அந்த அச்சில் போடுறதுக்காக தேவையான அளவு மாவு எடுத்து ரிப்பன் பக்கோடா செய்கிறதுக்கு நான் இந்த அச்சு தான் யூஸ் பண்ண போகிறேன். உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறம் தேவையான அளவு மாவு உள்ளே வச்சு இதை வச்சு தான் நான் இப்போ நம்ம பிழிய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மாவு பிழியிறப்ப ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் பிழிங்க. நம்ம மாவு ஃபஸ்ட்டு டைமு பிழியும் போதே தெரியும், ரொம்ப நம்ம டைட்டாக பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாவு வந்து கெட்டியாக இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை நல்லா லைட்டாக கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கோங்க. ரிப்பன் பக்கோடா எல்லோரும் பொதுவாக வீட்டில் செய்கிறது தான். ஆனால் இந்த பாசிப்பருப்பு வறுத்து நம்ம அந்த பொடி பண்ணியிருக்கதை நம்ம மாவில் சேர்த்து செஞ்சுருக்கோம் பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா இது ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நான் வீட்டில் செஞ்சு பார்த்தது ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சனால தான் சரி செய்யலான்னு செஞ்சது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்பெஷலான ரிப்பன் பக்கோடாவை மொறு மொறுன்னு செஞ்சு சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. உங்களுக்கு இந்த ரிப்பன் பக்கோடா ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். இது முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்க மற்ற தீபாவளி ஸ்நாக்ஸ் ரெசிபிஸோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். அதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ரிப்பன் பக்கோடா செஞ்சிங்கன்னா அதையும் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நானும் வீடியோ போடுறேன். இது முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.